Day த்ரீயோட hair care tips. இன்றைக்கி என்ன ஹேர் கேர்னு பார்த்தீங்கன்னா ஆயிலி ஹேர் தான். நிறைய பேர்த்துக்கு நிறைய ஆயில் அப்ளை பண்ணுறது பிடிக்கும். ஒருத்தர் ஆயில் அப்ளை பண்ணாமலும் இருப்பாங்க, நார்மலாக ஆயில் அப்ளை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதுவும் ஒவ்வொரு நேரம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் அப்படியே தொடர்ந்து வந்து ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன் போகிற டைமு இல்லை இந்த வெளியே போய் எங்கேயாவது அவுட்டிங் போகிற டைம்லாம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடுவோம். அது வந்து இந்த வெளியெலாம் போகும்போது அவுட்டிங்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா லூஸ் ஹேர் விட்டுட்டு வண்டியிலலாம் போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம ஹேரை வந்து பார்க்கவே முடியாது, அந்த அளவுலாம் இருக்கும். அப்படிலாம் போயிட்டு வந்து வரும்போது எப்படா வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி ஹேருக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சொப்பான்னு உட்காருவோம் அப்படின்லாம் தோணும். எனக்கெலாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நான் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்துட்டேனாவே ஆயில் அப்ளை பண்ணிடணும். அப்படி பண்ணனா தான் வந்து எனக்கு ரிலாக்ஸாக இருக்குங்க. இப்போ எப்படி ஆயில் அப்ளை பண்ணால் நான் வந்து எங்களோட ஹோம்மேட் ஹேர் ஆயில் தான் ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுக்குறேன், அதில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆயில் ஃபுல்லாக ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா லைட் மசாஜ் கொடுக்கணும். நல்லா வந்து இப்படி மசாஜ் கொடுக்கறனால உங்களோட ஹேருக்கும் உங்களோட தலைக்கும் தலைமுடிக்கும் நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மசாஜ் கொடுங்க, அதை வந்து ஸ்லோவாக கொடுங்க, ரொம்ப ரஷ்ஷாக பண்ணாதீங்க. ஸ்லோவாக உங்களுக்கு எப்படி ஓகேவாக இருக்கோ அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாம். டேப் பண்ணுங்கள், புல்லிங் பண்ணுங்கள், எப்படிலாம் தோணுதோ கரெக்டாக ஸ்லோவாக பண்ணுங்கள். நீங்கள் ஹார்ஸாக பண்ணிங்கன்னா அதுலேயே நிறையா முடி வந்துடும், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இது பண்ணிவிட்டு த முடியை வந்து கொண்டை போடாதீங்க, நல்லா பின்னிடுங்க. பின்னிட்டு லவர்மெண்ட் போட்டிங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா வந்து முடி வந்து கொஞ்சம் கொட்டாமல் நல்ல ஒரு இதாக தெரியும். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் வந்து நம்மளோட சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்கு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது டே ஃபோரோட வீடியோ. பாய்.